Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ரிலீஸ் எப்போ வெளியிட போகிறாங்க? ஆயுத பூஜைக்கா இல்லை தீபாவளிக்கா? மேற்கொண்டு படம் எதுவும் தள்ளி போகுதா என ரசிகர்கள் வந்து குழப்பமான நிலையில இருக்கிறாங்க. தயாரிப்பு நிறுவனமும் வந்து இது வரைக்கும் வந்து ரிலீஸ் சம்பந்தமாக உறுதியான தகவலை தரல. இதனிடையே வந்து சமீபத்தில் விருது வழங்கும் விழாவில் வந்து நடிகை ரோஹிணி வந்து வேட்டையனை பற்றி பேசியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, நானும் வேட்டையன் படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருக்கேன். இந்த ரோலை வந்து நானாக விரும்பி கேட்டு நடிச்சிருக்கேன். அப்படி எனக்கு அந்த ரோலை வந்து ரொம்ப பிடித்திருந்தது என ரோஹிணி சொல்லியிருக்கிறாரு. மேலும் படத்தில் வந்து நடித்த அத்தனை நடிகர் நடிகர்கள் துஷாரா விஜயன், அபிராமி, ரோஹிணி இப்படி எல்லாருமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் நடித்திருக்கிறோம் என சொல்லும்போது வேட்டையன் படத்துக்கான எதிர்பார்ப்பை வந்து அப்படியே ஈகிற வச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதனிடையே பார்த்தீங்கன்னா அம்பானி விழாவில் வீட்டு விழாவில் வந்து ரஜினி வந்து டான்ஸ் ஆடினதை பற்றி பேரரசுவிடம் கேட்கும்போது, ரஜினி ஒரு சாதாரண மனுஷன் தானுங்க, அவருக்கும் வந்து அவருக்கு பிரவேசி கிடையாதா, இது என்ன தப்பு இருக்குது என ரொம்ப காட்டமாகவே பேசியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் இப்படித்தான் ரஜினி என்ன பண்ணாலும் அதில் வந்து குற்றங்களை கண்டுபிடிப்பதிலே இருக்கிறாங்க. அவர் அதை பண்ணார் இதை பண்ணாருன்னு இவங்களுக்கு வேறு வேலை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன விடங்கள் நம்ம கமெண்ட்ஸ் போல தெரிஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. முயற்சி.